வணக்கம். வெப்துனியா செய்திகள். இந்தியாவுக்கு போட்டியாக வங்கதேசத்துக்கு சீனா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன். அப்துல் கலாம் பிறந்த நாளான இன்று ராமேஸ்வரத்தில் மணிமண்டபம் கட்டும் பணி தொடக்கம். கோவாவில் எட்டாவது பிரிக்ஸ் மாநாடு இன்று தொடக்கம். இ சேவை மையங்கள் மூலம் வண்ண வாக்காளர் அடையாள அட்டை தமிழக அரசு அறிவிப்பு. விரிவான செய்திகள். வங்கதேசத்துக்கு இந்தியா ரூபாய் பதிமூன்றாயிரம் கோடி கடன் கொடுத்ததற்கு போட்டியாக சீனா ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. பல்வேறு துறையிலும் வளர்ந்து வரும் இந்தியாவின் போட்டியை சமாளிக்க சீனா முயற்சிகள் பல மேற்கொண்டு வருகிறது. இதற்காக இந்தியாவின் அண்டை நாடுகளான பாகிஸ்தான், இலங்கையுடன் நெருக்கம் காட்டி வருகிறது. தற்போது வங்கதேசத்தையும் நெருங்கிய நட்பு நாடுகள் வட்டத்தில் கொண்டு வரும் நடவடிக்கையில் சீனா களமிறங்கியுள்ளது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளான இன்று ராமேஸ்வரத்தில் உள்ள பேக்கரும்பு நினைவிடத்தில் மணிமண்டபம் கட்டும் பணி தொடங்க உள்ளது. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஷில்லாங்கில் மாணவர்கள் மத்தியில் உரையாடி கொண்டிருந்த போது மரணமடைந்தார். அவரது உடல் கலாமின் சொந்த ஊரான ராமேஸ்வரத்துக்கு அருகே உள்ள பேக்கரும்பு என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. பேக்கரும்பில் மணிமண்டபம் கட்டப்படும் என இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி கலாமின் எண்பத்தி நான்காவது பிறந்த நாளில் பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் அறிவித்தார். இந்நிலையில் அப்துல் கலாமின் எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளான இன்று மணிமண்டபம் கட்டும் பணி தொடங்க உள்ளது. பிரிக்ஸ் நாடுகளின் இருநாள் மாநாடு கோவாவில் இன்று தொடங்குகிறது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளை கொண்ட அமைப்பு பிரிக்ஸ் ஆகும். இதன் உச்ச மாநாடு ஆண்டுதோறும் ஒவ்வொரு நாட்டில் நடந்து வருகிறது. கடந்த ஆண்டு மாநாடு ரஷ்யாவில் உபா நகரில் நடந்தது. இந்த ஆண்டு பிரிக்ஸ் மாநாடு இந்தியாவின் கோவா மாநில தலைநகரான பனாஜி நகரில் இரண்டு நாட்கள் நடக்கிறது. பிராந்திய மற்றும் சர்வதேச சவால்கள் குறித்து இம்மாநாட்டில் ஆலோசிக்கப்பட உள்ளன. அதேபோல் பயங்கரவாதம், முதலீடு, வர்த்தகம் உள்ளிட்டவை குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளன. இ சேவை மையங்கள் மூலம் வண்ண வாக்காளர் அடையாள அட்டை பெற்றுக்கொள்ளலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இ சேவை மையங்கள் வாயிலாக தமிழ்நாடு அரசு மற்றும் மத்திய அரசின் பல்வேறு சேவைகளை பொதுமக்கள் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளும் வகையில் தேவையான வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மேலும் செய்திகளை காண தமிழ் டாட் webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.